Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ஹெஸ்புல்லா ஆயுத குறைப்பு, பாரிஸில் முக்கிய பேச்சுவார்த்தை, அமெரிக்க ராணுவ தாக்குதல், போதைப்பொருள் படகில் 5 பேர் பலி, வங்கதேசத்தில் வெடித்து போராட்டங்கள், இஸ்ரேலுடன் எரிவாயு ஒப்பந்தம் முற்றிலும் வணிக ரீதியானது, எகிப்து தெரிவிப்பு, கார்கிஃபை தாக்கிய ரஷ்யா. ஹெஸ்புல்லா குழுவை நிராயுத பாணியாக்குவதற்கான செயல்முறையை நடைமுறைப்படுத்தும் வகையில் பிரான்ஸ், அமெரிக்கா மற்றும் சவுதி அரேபிய அதிகாரிகள் லெபனான் ராணுவ தலைவருடன் நேற்று பாரிஸில் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். இஸ்ரேலும் லெபனானும் 2024ஆம் ஆண்டு அமெரிக்காவின் மத்தியஸ்தத்தில் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்டன. இதன் மூலம் இஸ்ரேல் ஹெஸ்புல்லா இடையே ஒரு ஆண்டுக்கு மேலாக நீடித்த மோதல்கள் முடிவுக்கு வந்தன. இந்த மோதல்கள் ஈரான் ஆதரவு பெற்ற ஹெஸ்புல்லா போராளிகளை குறிப்பிடத்தக்க அளவில் பலவீனப்படுத்தியதாக கூறப்படுகின்றது. போர் நிறுத்தம் மீறப்படக்கூடும் என்ற அச்சம் அதிகரித்து வரும் சூழலில் ஆயுத குறைப்பு செயல்முறையை அடையாளம் காணவும் ஆதரிக்கவும் சரிபார்க்கவும் மேலும் இஸ்ரேல் தரப்பின் தாக்குதல்கள் அதிகரிப்பதை தடுக்கவும் வலுவான நடைமுறைகளை உருவாக்குவதே பாரிஸ் கூட்டத்தின் நோக்கமாக இருந்தது. பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு பேசிய பிரான்சின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ஹெஸ்புல்லாவை நிராயுத பணியாக்க லெபனான் ராணுவம் மேற்கொள்ளும் முயற்சிகளை ஆதாரங்களுடன் ஆவணப்படுத்தவும் தற்போதுள்ள போர் நிறுத்த பொறிமுறையை வலுப்படுத்தவும் கூட்டத்தில் ஒப்புதல் கிடைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு லெபனானில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல்கள், அரசியல் முடக்கம் மற்றும் கட்சி அரசியல் ஆகியவை நாட்டின் நிலைத்த தன்மைக்கு கூடுதல் சவால்களை ஏற்படுத்தக்கூடும் என ராஜதந்திரிகள் எச்சரிக்கின்றனர். லெபனான் ஜனாதிபதி ஜோசப் பவுன் தெற்கு லெபனானில் உள்ள ஷியா சமூகத்துடன் பதற்றம் அதிகரிக்கக்கூடாது என்பதால் ஆயுத குறைப்பு நடவடிக்கைகளை மிக பகிரங்கமாக முன்னெடுக்க தயங்குவதாகவும் கூறப்படுகின்றது. நிலைமை மிகவும் ஆபத்தானது, சிறிய தூண்டுதலே பெரிய மோதலுக்கு வழிவகுக்கும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். லெபனான் ராணுவத்திற்கு ஹெஸ்புல்லாவை முழுமையாக நிராயுத பணியாக்கும் திறன் போதிய அளவில் இல்லாததால் ஐக்கிய நாடுகள் அமைதி காக்கும் படைகள் மற்றும் பிரான்ஸ், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் ராணுவ நிபுணர்களுடன் இணைந்து போர் நிறுத்த பொறிமுறையை வலுப்படுத்துவது முக்கிய யோசனையாக முன்வைக்கப்பட்டுள்ளது. லெபனான் ராணுவத்தை வலுப்படுத்தும் நோக்கில் வரும் பிப்ரவரியில் ஒரு சர்வதேச மாநாட்டை நடத்தவும் தரப்புகள் ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் 2 கடல் படகுகளை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல்களில் 5 பேர் உயிரிழந்துள்ளதாக அமெரிக்க ராணுவம் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியுள்ளது. அமெரிக்க ராணுவத்தின் தகவலின்படி கடலில் வழக்கமான கண்காணிப்பு நடவடிக்கைகளின் போது சந்தேகத்திற்கு இடமான முறையில் பயணித்த 2 படகுகள் அடையாளம் காணப்பட்டன. அவை போதைப்பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்படுவதாக உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அவற்றின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது என்றனர். இந்த தாக்குதல் சர்வதேச போதைப்பொருள் கடத்தலை தடுக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்படும் அமெரிக்க ராணுவத்தின் கடல் பாதுகாப்பு நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாகும். குறிப்பாக மத்திய மற்றும் தென் அமெரிக்க பகுதிகளில் இருந்து கடல் வழியாக நடைபெறும் போதைப்பொருள் கடத்தலை கட்டுப்படுத்த அமெரிக்க ராணுவம் தீவிர நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றது. தாக்குதலின் போது 2 படகுகள் கைப்பற்றப்பட்டு அவற்றில் இருந்து 5 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களின் அடையாளம் மற்றும் அவர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் என்பது குறித்து இதுவரை அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியிடப்படவில்லை. இந்த தாக்குதல் குறித்து பல்வேறு மனித உரிமை அமைப்புகள் மற்றும் சர்வதேச பார்வையாளர்கள் கவனமாக கண்காணித்து வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இளைஞர் தலைவர் ஷெரீப் உஸ்மான் ஹாடியின் மரணத்தை தொடர்ந்து வங்கதேசம் முழுவதும் வெடித்து போராட்டங்கள் வன்முறையாக மாறிய நிலையில் துறைமுக நகரமான சிட்டகாங்கில் உள்ள இந்திய உதவி உயர்ஸ்தானிக காரியாலயம் மீது போராட்டக்காரர்கள் கற்களை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளனர். தூதரகத்திற்கு அருகிலுள்ள அதிகாரிகளின் குடியிருப்புகளும் சேதமடைந்ததாக சட்ட அமலாக்க அதிகாரிகள் தெரிவித்தனர். சிங்கப்பூரில் சிகிச்சை பெற்று வந்து ஹாடி உயிரிழந்ததை தொடர்ந்து நாட்டின் பல பகுதிகளில் ஆயிரக்கணக்கானோர் வீதிகளில் இறங்கி போராட்டம் நடத்தினர். அவரது கொலையாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று கோஷமிட்ட போராட்டக்காரர்கள் பல இடங்களில் தீ வைத்தல் மற்றும் சொத்து சேதங்களில் ஈடுபட்டனர். சட்ட அமலாக்க அதிகாரிகள் கூறுகையில், சிட்டகாங்கில் தூதரக பகுதியில் தீ விபத்துக்கள் பதிவாகியுள்ளன. இதனால் அப்பகுதியில் புகை மூட்டம் சூழ்ந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் டாக்காவில் முன்னணி செய்தித்தாள்களான டெய்லி ஸ்டார் மற்றும் புரோதோம் அல்லோ ஆகியவற்றின் அலுவலகங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு குறைந்தது 3 தீ விபத்துக்கள் பதிவாகியுள்ளதாக தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. சில இடங்களில் ஊழியர்கள் உள்ளே சிக்கியதாகவும் தகவல்கள் வெளியாகின. 2024ஆம் ஆண்டு வங்கதேசத்தில் ஏற்பட்ட ஜனநாயக ஆதரவு எழுச்சியின் முக்கிய முகமாக இருந்த ஷெரீப் உஸ்மான் ஹாடி தனது தீவிரமான இந்திய எதிர்ப்பு நிலைப்பாட்டால் பரவலாக அறியப்பட்டவர். டாக்காவில் உள்ள ஒரு மசூதியை விட்டு வெளியேறிய போது முகமூடி அணிந்த நபர்களால் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். பின்னர் சிகிச்சைக்காக சிங்கப்பூருக்கு அழைத்து செல்லப்பட்ட அவர் டிசம்பர் 18 அன்று உயிரிழந்தார். போராட்டக்காரர்கள் டாக்காவை நாட்டின் பிற பகுதிகளுடன் இணைக்கும் முக்கிய நெடுஞ்சாலையை மறித்ததுடன் சிட்டகாங்கில் உள்ள முன்னாள் அமைச்சரின் வீட்டையும் சேதப்படுத்தினர். மேலும் வங்கதேசத்தின் முதல் ஜனாதிபதியும் ஷேக் ஹசீனாவின் தந்தையுமான ஷேக் முஜிபுர் ரஹ்மான் இல்லமும் வன்முறை போராட்டங்களில் தீக்கிரையாக்கப்பட்டது. நாட்டில் பதற்றம் தொடரும் நிலையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. அரசு தரப்பிலிருந்து இதுவரை விரிவான அதிகாரப்பூர்வ அறிக்கை வெளியிடப்படவில்லை. இஸ்ரேலுடனான தனது இயற்கை எரிவாயு ஒப்பந்தம் முற்றிலும் வணிக ரீதியானது என்றும் இதில் எவ்வித அரசியல் பரிமாணங்களும் இல்லை என்றும் எகிப்து அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. காசாவில் இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் போரினால் இரு நாடுகளுக்கு இடையேயான உறவுகள் பதற்றமடைந்துள்ள நிலையில் சுமார் $35 பில்லியன் மதிப்பிலான இந்த ஒப்பந்தம் பெரும் கவனம் பெற்றுள்ளது. எகிப்தின் அரசு தகவல் சேவை வெளியிட்ட அறிக்கையில் இந்த ஒப்பந்தம் தனியார் எரிசக்தி நிறுவனங்களால் சந்தை விதிகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அரசாங்கம் இதில் நேரடியாக ஈடுபடவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் முழுமையாக பொருளாதார மற்றும் முதலீட்டு காரணிகளின் அடிப்படையில் முடிக்கப்பட்டு ஒரு வணிக ஒப்பந்தம். இதில் எந்த அரசியல் புரிதல்களும் இல்லை என்று SIS தலைவர் தெரிவித்துள்ளார். மேலும் கிழக்கு மத்திய தரைக்கடலில் இயற்கை எரிவாயு வர்த்தகத்திற்கான முக்கிய பிராந்திய மையமாக எகிப்தின் நிலையை வலுப்படுத்துவதற்கே இந்த ஒப்பந்தம் உதவும் என்றும் அவர் கூறினார். குறித்த விளக்கம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எகிப்துடன் மேற்கொள்ளப்பட்டு எரிவாயு ஒப்பந்தத்திற்கு ஒப்புதல் அளித்ததை தொடர்ந்து வெளியானது. அந்த ஒப்பந்தத்தை அவர் இஸ்ரேலின் வரலாற்றிலேயே மிகப்பெரிய எரிவாயு ஒப்பந்தம் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த ஒப்பந்தத்தின் மொத்த மதிப்பு ஒன்று சுமார் 34.7 பில்லியன் டாலர் என்றும் அதில் 18 பில்லியன் டாலர் இஸ்ரேல் அரசு கருவூலத்திற்கு செல்லும் என்றும் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். காசாவில் இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் போர் நடவடிக்கைகள் காரணமாக இரு நாடுகளுக்கு இடையேயான உறவுகள் சமீப காலங்களில் மோசமடைந்துள்ளன. எகிப்து இஸ்ரேலின் நடவடிக்கைகளை கடுமையாக விமர்சித்து வருவதுடன் போர் நிறுத்தத்திற்கான மத்தியஸ்த முயற்சிகளில் முக்கிய பங்கு வகித்து வருகின்றது. ஆனால் போர் நிறுத்தம் பலவீனமாக உள்ள நிலையில் மனிதாபிமான நெருக்கடி மேலும் தீவிரமடைந்து வருவதாக சர்வதேச அமைப்புகள் எச்சரிக்கின்றன. உக்ரைனின் கார்கிவ் பிராந்தியத்தில் உள்ள குபியன்ஸ்க் மாவட்டத்தின் பிளாகோடடிவ்கா கிராமம் மீது ரஷ்ய ராணுவம் வான்வழி குண்டுகளை வீசி தாக்கியதில் குறைந்தது ஒருவர் உயிரிழந்ததுடன் 4 பேர் காயமடைந்தனர் என்று உக்ரைன் காவல்துறை தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் கியேவ் நேரப்படி பிற்பகல் 1 மணியளவில் கிராமத்தில் பொதுமக்கள் மீது செல் தாக்குதல் நடந்ததாக தகவல் கிடைத்ததை அடுத்து குபியன்ஸ் மாவட்ட காவல்துறை விரைவு நடவடிக்கை குழுவை சம்பவ இடத்திற்கு அனுப்பியது. இந்த தாக்குதலில் 22 வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்ததாகவும் மேலும் 4 பேர் காயமடைந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். கார்கிவ் தேசிய காவல்துறையின் சிறப்பு நோக்கு காவல் படை பிரிவுடன் இணைந்து போலீசார் கிராமத்தை அணுகும் போது ஒரு எதிரி ட்ரோனை கண்டறிந்து அதை வெற்றிகரமாக நடுநிலையாக்கினர். இதன் மூலம் மீட்பு பணியாளர்கள் பாதுகாப்பாக காயமடைந்தவர்களை அணுக முடிந்தது. எதிரி தாக்குதல்களுக்கு உள்ளாகும் பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் கட்டாய வெளியேற்றத்தை தாமதப்படுத்த வேண்டாம் என்று உக்ரைன் காவல்துறை மீண்டும் ஒருமுறை வலியுறுத்தியுள்ளது. நாட்டின் கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் ரஷ்ய தாக்குதல்கள் தொடர்ந்து வரும் நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பு குறித்து உக்ரைன் அதிகாரிகள் தீவிர எச்சரிக்கைகளை வெளியிட்டு வருகின்றனர். இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது தொடர்பிலான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.